திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபெருமானே குழந்தையாக மாறிய திருவிளையாடல் கதையை பத்தி தான் பார்க்க போறோம். விக்ரம பாண்டியன் ஆட்சி காலத்துல மதுரையில விருபாட்சர் சுபவிரதை என்ற அந்தண தம்பதியர்கள் வாழ்ந்து வர்றாங்க. இறைவன் அவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கல. அதனால அவங்க ரெண்டு பேரும் மீனாட்சியையும் சோமசுந்தரரையும் தரிசித்து ஒரு அழகான பெண் குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு கௌரி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. கௌரிக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது காரைக்கால் அம்மையார் மாதிரி நானும் வீடு பேர் அடையணும், அதனால பிறவி பிணி போக்கும் மந்திரம் என்ன அப்படின்னு அவளோட அப்பா கிட்ட போய் கேட்கிறா. அவரும் அதை சொல்லி கொடுக்கிறாரு. அந்த மந்திரத்தையே கௌரி சொல்லிக்கிட்டே வர்றா. சில வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் ஒரு வைணவ பிரம்மச்சாரி விருபாட்சர் வீட்டுக்கு உணவு அருந்துறதுக்காக வர்றான். அவனை பார்த்ததும் அவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. கௌரிக்கு திருமணம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு கௌரி கிட்டையும் கேட்கிறாரு. கௌரியோட நோக்கம் இறைவனை அடையிறது தான். ஆனா தந்தை இப்படி கேட்டதும் அவளால தட்ட முடியல. அவளும் சம்மதிச்சிட்றா. எளிய முறையில கன்னிகாதானம் செய்து கொடுக்கிறாரு. மகளுக்கு சீர் நகை எல்லாத்தையும் கொடுத்து ரெண்டு பேரையும் ஊருக்கு அனுப்பி வைக்கிறாரு விருபாட்சர். ஆனா அந்த வைணவ இளைஞனோட வீட்டுல பயங்கர எதிர்ப்பு. ஏன்னா கௌரி சைவ பெண், சைவ பெண்ணான கௌரிய நாங்க ஏற்க மாட்டோம், நீ என் மகன் கூட வாழக்கூடாது, அப்படி வாழணும் அப்படின்னா நாங்க சொல்றதுக்கெல்லாம் நீ கட்டுப்பட்டு இருக்கணும், அப்படி இருந்தா இங்க இருக்கலாம், இல்லாட்டி நீ உன் வீட்டுக்கு போ அப்படின்னு கௌரி மாமியார் சொல்லிடுறாங்க. கௌரியும் எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு நான் இருப்பேன் அப்படின்னு சொல்றா. நீ வீட்டு பணிகளை எல்லாம் செஞ்சுட்டு ஒரு தனி அறைக்குள்ள போயிடணும், நாங்க பூட்டி வச்சிடுவோம், நாங்க வெளியூருக்கு போனாலும் உன்னை பூட்டி வச்சுட்டு தான் போவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட கௌரி எதுக்கும் கலங்கல. ஏன்னா கௌரிக்கு தெரியும் எல்லாமே பூர்வ ஜென்ம விதிப்படிதான் நடக்குது அப்படின்னு. இதுக்கு விதிவிலக்கு யாரும் இல்லையே, அதனால அதையெல்லாம் அப்படியே ஏத்துக்கிறா. மதுரை மாநகரத்து ஆடவல்லான் ஆட்டுவிக்கிறான். அவன் ஆட்டுவித்தபடி ஆடிவிட்டு அவன் நினைவாகவே இருந்து அவனையே சென்றடைய வேண்டும் என்ற உறுதியோட கணவன் வீட்டில் தரப்பட்ட இந்த தண்டனைகளை எல்லாம் மனமும் வந்து மகிழ்ச்சியா ஏத்துக்கிறா.
வழக்கம் போல அவளை வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுட்டு வெளியூர் போறாங்க. அப்போ கௌரி நமச்சிவாய சிவாய நம அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. அப்போ தெருவோரத்துல ஒரு வயசான முதியவர், மகளே ரொம்ப பசிக்குது அன்னமிடு அப்படின்னு கேட்கிறாரு. உடனே கௌரி, உங்களுக்கு அன்னமிட முடியாத பாவியாயிட்டேன், ஏன்னா என்னை பூட்டி வச்சுட்டு போயிட்டாங்க, என்னால வெளியில வர முடியாது அப்படின்னு சொல்றா. உடனே அந்த முதியவர், நீ பூட்டுல கைவை அது திறக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே கௌரி பூட்டுல கை வச்சதும் பூட்டு திறந்துருது. உடனே ஓடி வந்து முதியவரை வரவேற்று பணிவிடையெல்லாம் செஞ்சு அவருக்கு அன்னமிடுறார். திடீர்னு முதியவராயிருந்த அவரு மன்மதன் மாதிரி வாலிப பருவம் கொண்ட அழகான இளைஞனா மாறிடுறாரு. அதை பார்த்ததும் கௌரி திகச்சு போய் நிக்கிறா. அந்த நேரம் பார்த்து வெளியூருக்கு போன கணவன் மாமியார் எல்லாரும் திரும்பி வர்றாங்க. அந்த சத்தம் கேக்குது கௌரிக்கு. அவங்க சொல்லிக்கிட்டே வராங்க, என்ன வீடு திறந்து கிடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ள வர்றாங்க. உள்ள வந்து பார்த்து அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா அங்க ஒரு அழகான குழந்தை படுத்து கிடக்குது. உடனே அவங்க கேக்குறாங்க, இது யாரு, இந்த குழந்தை எங்கிருந்து வந்துச்சு, எப்படி கதவு திறந்திருக்கு, இப்படி கேள்வி மேல கேள்வியா கேக்குறாங்க. கௌரி சொல்ற எதையும் யாரும் நம்புற மாதிரியே இல்லை. எல்லாரும் திட்டி குழந்தையும் கௌரியும் வீட்டை விட்டே துரத்திடுறாங்க. அந்த கை குழந்தையும் தூக்கிட்டு கௌரி நடந்துடுறா. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது குழந்தை வடிவில் இருக்கிற சோமசுந்தர கடவுள் மறைஞ்சிடுறார். ஆகாயத்துல ரிஷப வாகனத்துல அழகா காட்சி அளிக்கிறாரு. மகளே, இளம் வயதிலேயே முக்தி மார்க்கத்தை அடைய நீ விரும்பின, அதனால தான் உன்னோட குடும்ப வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்ச. எல்லார் வாழ்க்கையிலும் எல்லாமே காரணப்படிதான் நடக்குது. உனக்கு முக்தி அருளத்தான் இந்த நாடகம். இனி நீ என் திருப்பாதங்களை அடைவாயாக அப்படின்னு சொல்றாரு. கௌரிக்கு ஒரே மகிழ்ச்சி. அவரோட திருப்பாதங்களை சரணடைந்து சிவபெருமானோட ஐக்கியமாயிடுறாங்க. இந்த திருவிளையாடலைத்தான் மாணிக்க வாசகர் திருவாசகம் கீர்த்தி திருவகவல்ல ஓரியூரில் உகந்து இனிது அருளி பாரிரும் பாலகனாகிய பரிசும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.